விஜய் டிவி சீரியலில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியல்னா அது மகாநதி சீரியல்னே சொல்லலாம். இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் வேற பிரிஞ்சிருக்காங்க. இடையில இடையில லவ், காமெடி இந்த மாதிரிலாம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்க நிலையில நர்மதாவும் ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. அந்த ஃபங்க்ஷன்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. ஃபங்க்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இடையில விஜய் வந்து தாய்மாமன் சீரியல்னு கொண்டு வரும்போதே ஒரு சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வேற வந்துச்சு. இந்த மாதிரி இது போய்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா காவேரி பார்த்தீங்கன்னா வாமிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அங்கா கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்குங்கும் போதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காவேரிக்கு வந்து வாமிட் வருது. வேகமாக போகிறாங்க, வாமிட் எடுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பாட்டி சொல்கிறாங்க, அவள் வாந்தி எடுப்பான்னு பார்த்தா நீ என்னடி வாமிட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, நான் முறுக்கு சாப்பிட்டது தான் ஒத்துக்கலை போல பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியே இருக்காங்க. அதுக்கப்புறம் தனியாக போயிட்டு அவங்க ஃப்ரெண்டுகிட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கு இந்த மாதிரி டேட் தள்ளி போயிருக்குடி, என்ன பண்ணுறதுனே தெரில, வாமிட்லாம் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. வேலை ப்ரெக்னெண்ட்டாக இருப்பேனோன்னு ஒரு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்ட் சொல்கிறாங்க, ப்ரெக்னன்சி கிட்ட வாங்கி ட்ரை பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா இல்லையாங்கிறது தெரியலை. ஸோ இனிமேல் வர எபிசோடில் தான் வந்து காமிப்பாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா சீரியல் இன்னும் விறுவிறுப்பாக போகும்னே சொல்லலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.